அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, கட்டுக்கட்டாக பணம் உங்கள் வீடு தேடி வர வேண்டுமா? அப்போ வருகின்ற பதினாலாம் தேதி இந்த ஒரு பொருளை மட்டும் வாங்குங்க. ரொம்ப அற்புதமான பணவசிய சூட்சமம் இந்த ஆடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். ஏற்கனவே நம்ம இருபத்தி ஒரு சூட்சமங்கள் சொல்லி கொடுத்துருக்கோம். அந்த இருபத்தி ஒரு சூட்சமங்களையும் நம்ம ஷார்ட்ஸாக பதிவு கொடுத்தோம். இது வந்து இருபத்தி ரெண்டாவது சூட்சமும். நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். என்ன செய்யணும்? பதினான்கு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கார்த்திகை இருபத்தெட்டு ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை தசமி திதி. அந்த திதியில் ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர மற்ற நேரத்தில் வீட்டிலேருந்து கிளம்புங்க. கிளம்பி உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய காய்கறி கடைக்கு சென்று தேங்காய் வாங்கணும். மூணு தேங்காய் வாங்கணும். அந்த மூணு தேங்காவும் பேரம் பேசாமல் வாங்கணும். மூணு தேங்காய் வாங்கிட்டு நேராக வீட்டுக்கு தான் வரணும். நேராக வீட்டுக்கு வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் அந்த மூணு தேங்காயை வச்சுட்டு முழு பக்தியோடு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த தேங்காய் ஒரு அரை மணி நேரம் கழித்து எடுத்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் அன்றைக்கே பயன்படுத்தினாலும் சரி, மறுநாள் பயன்படுத்தினாலும் சரி, உங்கள் வீட்டுக்கு தேங்காய் வாங்க சொல்கிறேன். அதுவும் பேரம் பேசாமல் வாங்கணும். தேய்பிறை தசமியில் வாங்கணும். இந்த சூட்சமம் உங்கள் குடும்பத்துக்கு பணத்தின் ஈர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், பணவசியத்தை ஏற்படுத்தும். நல்லதே நிச்சயம் நடக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இப்போ இந்த ஆடியோவில் ஒரு சூட்சமம் சொல்லி கொடுத்தோம்ல, இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் ஒவ்வொரு மாதமும் பதினெட்டு சூட்சமங்களை நீங்கள் தெரிஞ்சிக்க வேணுமா? எந்த விதமான பூஜையும் கிடையாது, பெரிய பெரிய மந்திரம் சொல்ல வேண்டாம். ரொம்ப எளிமையான இந்த மாதிரி சூட்சமம் பதினெட்டு சூட்சமம் ஒவ்வொரு மாதத்துலேயும் அந்த மாதத்தினுடைய சூரிய பகவானின் சஞ்சாரத்தின் அடிப்படையில் சொல்லித்தர போகிறேன். பணவசிய குழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ற வாட்ஸ்அப் குழுவில் சேரக்கூடியவங்களுக்கு அந்த வாட்ஸ்அப் குழு ஜனவரி ஒன்றாம் தேதி தொடங்க போகிறேன். அந்த குழுவில் சேரக்கூடியவங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட நாளில் குபேர யாக பிரார்த்தனை நடத்த போகிறேன். பன்னெண்டு மாதமும் வாங்க, கோடீஸ்வரராக நிச்சயமாக வாழலாம். இந்த குழுவில் சேர விருப்பம்னா டிஸ்பிளே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு பண வசிய குழு அப்படின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அந்த குழுவோட கட்டண விவரத்தை தரேன். அந்த குழுவின் மூலமாக எங்களுக்கு கிடைக்கும் குரு காணிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எங்களது அன்னசேவா குழுவின் செலவுக்கு பயன்படுத்தப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். வாருங்கள், கோடீஸ்வரராய் குபேரராய் வாழ. ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.